Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants, அந்த சாப்டர் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எக்ஸாம்பிள் 1.34 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? 1.34 எக்ஸாம்பிள் 1.34 என்ன கொடுத்துருக்காங்க? Investigate for what values of lambda and mu the system of linear equation கொடுத்துட்டாங்களா? Linear system of linear equation கொடுத்தாச்சு. மொத்தம் த்ரீ சிஸ்டம் த்ரீ கொடுத்துருக்காங்க, த்ரீ லீனியர் ஈக்குவேஷன்ஸ். எப்பப்பெல்லாம் லேம்டாவும் மியூவும் என்னவா இருக்கும் போதெல்லாம் இந்த சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன்ஸ் வந்து எப்பெல்லாம் நான் சொல்யூஷன், நோ சொல்யூஷனாக இருக்கும், யூனிக் சொல்யூஷனாக இருக்கும், இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனாக இருக்குன்றத நம்மளை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்கிறாங்க. ஓகேவா? விசாரிக்க சொல்கிறாங்க. ஓகேவா? இன்வெஸ்டிகேஷன்னா விசாரிக்கிறது தான். ஓகேவா? நம்மளை செக் பண்ண சொல்கிறாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இந்த லேம்டா மியூ இதை வச்சு நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், இதை நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் எழுதிக்கலாம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸில் எழுதிட்டுக்கு அப்புறமா எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வரலாம். எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தானே இப்போ ஒரு ரேங்க் நம்ம ரேங்கை கண்டுபிடிக்க ஆரம்பிப்போம். ஓகேவா? அந்த எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அது நம்ம என்ன பண்ணிக்கலாம், நோ சொல்யூஷனாகவும் யூனிக் சொல்யூஷனாகவும் இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனாகவும் எப்படி எப்போ இருக்கும் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணி செக் பண்ணி நம்மளால் போட முடியும். ஓகேவா? கண்டிஷனும் எழுத முடியும். ஓகே, இப்போ பாருங்க, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது வந்து செகண்ட் ஈக்குவேஷன், இது வந்து தேர்ட் ஈக்குவேஷனா. இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் எதுவும் இல்லைன்னா அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இது it is understood. ஓகேவா? எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம். ஓகே ஓகே, இப்போ நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எழுதிக்கலாம். A bar B augmented matrix. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸோட கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு காலம்ல 1 1 1 3 8லேயும் 1 இருக்கா எக்ஸ் கோஎஃபிஷியன்ட்டு 3 ஈக்குவேஷன்லையும். ஒயோட கோஎஃபிஷியன்ட் வந்து இங்கே 2 1 3ன்னு இருக்கு. ஓகே, சயின்ஸ்லாம் பார்த்து எழுதுங்க, தப்பாக வந்துச்சுன்னா ஆன்சர் தப்பாக வந்துடும். அப்புறம் பாருங்க, ஜெட்டோட கோஎஃபிஷியன்ஸ்லாம் என்னது, 1 லேம்டா -5. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸோட இது ஏ மேட்ரிக்ஸ். இது வந்து ஏ மேட்ரிக்ஸ், இது வந்து பி மேட்ரிக்ஸ். அதான் நம்ம சேர்த்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்னு எழுதுறோம், சேர்த்து எழுதுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கு இல்லையா ஈக்குவேஷன், ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு இதில் எழுதுங்க, ஒரு சைடாக என்ன வருது, மியூ 5. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், இப்போ எக்லான் ஃபார்ம் கொண்டு வரணும். எக்லான் ஃபார்ம்னா என்னது? எக்லான் ஃபார்ம்னா பிரின்சிபல் ஆக்ஸ் பிரின்சிபல் டயகனல்னு ஒரு மேட்ரிக்ஸ்ல நம்ம சொல்ல முடியும். அந்த பிரின்சிபல் டயகனல் வந்து ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்டுக்கும் லாஸ்ட் எலிமெண்ட்டுக்கும் ஒரு லைன் போட்டிங்கன்னா அது பிரின்சிபல் டயகனல். இப்போ அந்த பிரின்சிபல் டயகனலுக்கு கீழே இருக்கிற நம்பர்ஸ் என்னவா இருக்கணும்? ஜீரோஸாக இருக்கணும். எல்லா நம்பர்ஸுமே கீழே இருக்க நம்பர்ஸ் ஜீரோவாக இருக்கணும். அதான் நம்மளோட எக்லான் ஃபார்ம்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? டயகனலுக்கு கீழே ஜீரோஸாக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேவா? ஜீரோ வர வச்சிடலாமா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ரெண்டு இடத்துல ஜீரோ வர வைக்கலாம், அப்புறம் இந்த இடத்துல ஜீரோ வர வைக்கலாம். வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் கிடச்சிடும். ஓகே, நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரோ ஆப்ரேஷன்ஸாக பர்ஃபார்ம் பண்ண போகிறோம். ரோ ஆப்ரேஷன்ஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்? அதை எக்லான் ஃபார்முக்கு கொண்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிற ஆப்ரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இங்கேயோ அல்லது கடைசியிலோ கட்டாயமா அது கடைசி ரோக்கு வர மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணாம செஞ்சாலே எஸ்லான் ஃபார்ம் வரும். பட் அதுல லாஜிக் மிஸ். ஆல்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணாம செஞ்சாலே எஸ்லான் ஃபார்ம் வரும். பட் அதுல லாஜிக் மிஸ் ஆகுது. என்ன லாஜிக்ங்கிறது you should think of. Okay, but கட்டாயமா ஒரு கட்டத்துல இப்ப இல்லைனா கடைசியில மாத்தி ஆகணும். நான் ஸ்டார்டிங்லேயே மாத்திக்கிறேன். இன்ஃபைனட்லி மெனி சொல்யூஷன்ஸ்ல அப்படி மாத்தினா ப்ராப்ளம் வரும். ஹிண்ட் ஐடியா கொடுத்த திங்க் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வழக்கம் போல என்ன பண்ண போறோம்? பட் கட்டாயமா ஒரு கட்டத்துல இப்ப இல்லைனா கடைசியில மாத்தி பண்ணாம செஞ்சாலே எஸ்லான் ஃபார்ம் வரும். பட் அதுல லாஜிக் மிஸ் ஆகுது. என்ன லாஜிக்ங்கிறது you should think of. Okay, but கட்டாயமா ஒரு கட்டத்துல இப்ப இல்லைனா கடைசியில மாத்தி ஆகணும். நான் ஸ்டார்டிங்லேயே மாத்திக்கிறேன். இன்ஃபைனட்லி மெனி சொல்யூஷன்ஸ்ல அப்படி மாத்தினா ப்ராப்ளம் வரும். ஹிண்ட் ஐடியா கொடுத்த திங்க் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வழக்கம் போல என்ன பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் இந்த R2 R3 interchange பண்ணிக்கலாம். இன்டர்சேஞ்சிங் R2 R3 கடைசியில கூட மாத்திக்கலாம், முதல்ல மாத்திக்கிறேன். அப்ப R1 அப்படியே எழுதிக்கணும் 1 2 1 7. R3 R2 கொண்டு வாங்க 1 3 -5 5. அப்புறம் R2 R3 கொண்டு வாங்க 1 1 லாம்டா மியூ. இப்போ என்ன ப்ரொசீஜர்? மெயின் டயகனல் கீழ இருக்கிற பூரா ஜீரோவா மாத்தணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் எலிமெண்ட், செகண்ட் ஒரு செகண்ட் எலிமெண்ட், தேர்ட் ஒரு தேர்ட் எலிமெண்ட், எக்கச்சக்கமான தடவை ஒவ்வொரு சமயம் சொல்லிட்டு இருக்கேன். அதான் மெயின் டயகனல். அது கீழ இருக்கிற பூரா ஜீரோ மாத்தணும்.
இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி எக்லான் ஃபார்ம் கொண்டு வர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிற டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னன்னா, ரோ டூவையும் ரோ த்ரீயும் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து கடைசியில் ரேங்க் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அதை solution, no solution, unique solution அப்படின்னு மாற்றுறதுக்கு நம்மளுக்கு இந்த அன்னோன் வேரியபிள்ஸ் லாஸ்ட் ரோல இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், இது ஃபுல்லாக இப்போ ஜீரோஸ் வந்துருச்சுன்னா இந்த ரெண்டு நம்பர் வச்சு தான் நம்மளோட ஃபாலோயிங் ரேங்க் வந்து டிசைட் பண்ணப்படும். நான் ஜீரோ ரோவா ஜீரோ ரோவா. அதனால் என்ன பண்ணலாம், இந்த தேர்ட் ரோவை நம்ம செகண்ட் ரோவாக மாற்றிடலாம். அதான் நம்மளுக்கு லாஸ்ட்டில் நம்மளுக்கு யூஸ் ஆகும். நான் இப்போவே மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா row 2 interchanged by row 3, row 2 interchanged by row 3. இப்போ பாருங்க, Row 2 first row 1 அப்படி எழுதிருங்க, நோ சேஞ்சு. ரோ 2 என்னது? 1 1 லேம்டா மியூ. அது நம்ம என்ன பண்ணலாம்? ரோ 3ஓட இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ ரோ 3 ரோ 2 எழுதுங்க, -5, இதுவும் 5 +5. இப்போ ரோ 3 வந்து ரோ 2 ரோ 3 எழுதணும். இப்போ 1 1 லேம்டா மியூ. ஓகேவா? இப்படி எழுதியாச்சா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் நம்ம எக்லான் ஃபார்ம் டேரெக்டாக கொண்டு வரது தான் நம்மளோட எய்ம். செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோவை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோ 3 வந்து ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். அப்புறம் ரோ 2 வந்து அதே ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன வந்துடும்? 1 - 1 0, 1 - 1 0 0 வந்துடும். அவ்வளோதான். பண்ணலாமா? இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் ரஃப் காலமில் போட்டுக்கோங்க. இது பண்ணுறது ரோ 3 ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ரோ 3 என்னது? இதான் ரோ 3, அதை எழுதிக்கோங்க. இப்போ 1 1 லேம்டா மியூ, இதான் ரோ 3. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ரோ 1ஓட சப்ராக்ட் பண்ணிக்கலாம். ரோ 1 என்னது? இதான் ரோ 1. இப்போ 1 2 1 7 இதான் ரோ 1. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அப்படியே இதை சப்ராக்ட் பண்ணிக்கலாம். அதான் நம்மளோட எய்ம். சப்ராக்ட் பண்ணலாமா? சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு 0 வந்துடும். அதனால தான் 1 - 1 0 வருது, 1 - 2 வந்து நம்மளுக்கு -1 வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லேம்டா -1 அப்படியே எழுதிக்கலாம். இங்கே வேரியபிள் அன்னோன் வேரியபிள் இருக்கிறதுனால அப்படியே நம்ம என்ன வருதோ அதை அப்படியே எழுதிடணும். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்துருச்சா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபர்ஸ்ட் இது நம்ம ரோ 3ன்னு எழுதிக்கலாம். இப்போ ரோ 2ஓட டிரான்ஸ்ஃபர்மேஷனாக பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரோ 2க்கு என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுவீங்க? இப்போ ரோ 2க்கு ரோ 2 ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். இதான் ரோ 2, 1 3 -5 5. ரோ 2 எழுதியாச்சு. இப்போ ரோ 1 எழுதிக்கலாம். ரோ 1 அப்படியே நம்ம இதை கூட சப்ராக்ட் பண்ண போகிறோம். 1 2 1 7 இதான் ரோ 1. சப்ராக்ட் பண்ணிடலாமா? எல்லாத்துலேயும் நெகட்டிவ் சைன் போடுங்க. இப்போ நம்ம சப்ராக்ட் பண்ணிக்கலாம். 1 - 1 0 வந்துடும், 3 - 2 வந்து 1 வந்துடும், -5 -1 சேம் சைன் நல்லா ஆட் பண்ணால் -6, அந்த சைன் அப்படியே போட்டுக்கலாம். 5 - 7 ரெண்டு ஆப்போசிட் சைனை சப்ராக்ட் பண்ணுறோம். லார்ஜஸ்ட் நம்மளோட சைன் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. 7 - 5 வந்து 2, 7 - 5 என்னது 2. ஓகேவா? இது நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ 2. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸை டேரெக்டாக எழுதிடலாம். நோ ப்ராப்ளம், எழுதிடலாமா? இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் ரோ நோ சேஞ்ச் வரப்போது, எந்த சேஞ்சுமே வராது. ஃபர்ஸ்ட் ரோ நம்ம அப்படியே எழுதிக்கலாமா? 1 2 1 7 இதான் ஃபர்ஸ்ட் ரோ. இப்போ செகண்ட் ரோ நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுமா? இதான் செகண்ட் ரோ, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? 0 1 -6 -2. இப்போ தேர்ட் ரோ எடுத்து எழுதணும். தேர்ட் ரோ எழுதலாமா? இப்போ பாருங்க, 0 0 -1 lambda -1 mu -7. ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோ 3 எழுதியாச்சு. இப்போ நம்மளுக்கு இந்த 2 பிளேஸஸில் 0 வந்துருச்சு. லாஸ்ட்டாக இந்த ஒரு பிளேஸில் நம்மளுக்கு -1 இருக்கிற இடத்துல 0 வந்துச்சுன்னா எக்லான் ஃபார்ம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த லேம்டா இருக்கிற இடத்துலையும் மியூ இருக்கிற இடத்துலையும் நம்ம நம்பர்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணி என்ன பண்ணலாம், அது நோ சொல்யூஷனாகவும் யூனிக் சொல்யூஷனாகவும் இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனாகவும் பண்ணலாம். ஒரு வேளை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த ரோ 2 ரோ 3 நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணலாம்னா இது மேலேயே இருந்திருக்கும் இல்லை, அப்புறம் எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அதை நம்ம ரேங்க் எப்படி மாற்றுறது, நம்ம கண்ட்ரோலே இருக்காது, அது மேலேயே இருந்துருமே. அதனால நம்ம கீழே எடுத்துகிட்டு வந்தோம் இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டதுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் அதை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ரேங்க் நீங்கள் மாற்ற முடியும். ஓகேவா? இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பண்ணலாம். நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரோ 3யை ரோ 2ஓட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரோ 3 மைனஸ் ரோ 2 பண்ணலாமா? ஏன் அப்படி பண்ணுறோம்? இங்கே 1 இருக்குது, இங்கே -1 இருக்குது. நம்ம ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா என்ன வந்துடும்? 0 வந்துடும். பண்ணலாமா? இப்போ பாருங்கள், ரோ 3 எடுத்து எழுதிக்கலாம். ரோ 3 எடுத்து எழுதுனீங்கன்னா என்ன வருது? இதான் ரோ 3 0 -1 lambda -1 mu -7. இப்போ ரோ 2 எடுத்து நம்ம எடுத்து ஆட் பண்ண போகிறோம். ரோ 2 என்னது? 0 1 -6 -2. ஏன் நம்ம ரோ 1 எடுக்கலன்னு கேட்டிங்கன்னா அதில் நம்மளுக்கு ஒரு வேலையும் இல்லை. அதே மாதிரி ரோ 1 எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு இங்கே கண்டுபிடிச்சிருக்க ஜீரோஸ் வந்து ஜீரோஸ் எல்லாம் மாறிடும். அதனால நம்ம இந்த ரெண்டு ரோ தான் நம்ம யூஸ் பண்ணோம். அந்த ஜீரோ இல்லாத ரோ நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு லாஸ்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்த ஜீரோ நம்மளுக்கு போயிடும். ஓகேவா? இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணலாம். 0 0 0 ஆகிடும், -1 + 1 0 ஆகிடும். அப்புறம் லேம்டா -1 -6. இப்போ -1 -6 இருக்கா, ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ என்ன வரும்னா லேம்டா -1 -6ன்னு வரும். -1 -6 இருந்தால் -7 எழுதலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா மியூ -7. இப்போ மியூ -7, இது வந்து -2. ஓகேவா? நார்மலாக அடிஷனு -2. இப்போ -7 -2 ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ வருது? -7 7 + 2 9. அப்போ -9 வருது. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ 3. லாஸ்ட்டாக நம்மளுக்கு கிடச்சிருக்க ரோ 3. நம்மளுக்கு எக்லான் ஃபார்மும் கிடச்சாச்சு. எழுதலாமா? இப்போ பாருங்கள், ரோ 1 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 1 2 1 7. ரோ 2 அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 0 1 -6 -2. ரோ 3 என்னது? இப்போ நம்ம கண்டுபிடிச்சோமே, 0 0 லாம்டா -7 மியூ -9. இதுதான் நம்மளோட augmented matrix, final augmented matrix. ஓகேவா? கிடச்சிருச்சா? இப்போ நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் கிடச்சிருச்சு. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன், டயக்னலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜீரோஸ் இருக்கும். இதான் டயக்னல், அதுக்கு கீழே ஜீரோஸ் இருக்கா, அதான் நம்மளுக்கு தேவை. எக்லான் ஃபார்ம் வந்துருச்சு. It is in echelon form.
Echelon form. ஓகேவா? It is in echelon form. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்டிவிஷனாக கண்டுபிடிக்க போகிறோம். எப்போ இது வந்து மேட்ரிக்ஸ் எப்போ வந்து இது நோ சொல்யூஷனாக இருக்கும் இந்த சிஸ்டம் ஆஃப் லீனியர் ஈக்குவேஷன்ஸ் எப்போன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு என்ன வரணும்? நோ சொல்யூஷன்னா ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் பியும் நம்மளுக்கு என்ன வரணும்? டிஃப்ரெண்ட்டாக வரணும், சேமாக வரக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? லேம்டாவை நம்ம 7ன்னு வச்சுக்கலாம், அப்புறம் மியூவை நம்ம எப்படி வச்சுக்கலாம்? Not equal to 9 வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு ரேங்க் என்ன வரும்? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே லேம்டா இடத்துல இங்கே 7 போட்டிங்கன்னா 7 - 7 0 ஆயிடுமா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ரேங்க் ஆஃப் ஏ என்ன வரும்? இதான் ஏ மேட்ரிக்ஸு, இதோட ரேங்க் வந்து இதான் பி மேட்ரிக்ஸ். இந்த ரேங்க் என்ன வரும்? நம்மளுக்கு ரேங்க் வந்து 2 வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல 0 ஆயிடுச்சுன்னா 0 ஆயிடுமா? அப்போ 2 வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக இது நம்ம வந்து not equal to 9 போட்டிருக்கோம். அப்போ 9 வரலனாலே அந்த இடத்துல 0 வரப்போகிறது கிடையாது. அப்போ ஏதோ ஒரு இன்டிஜர் வரப்போகுது. அப்போ அது என்னது? நான் ஜீரோ தான் நம்மளுக்கு தரப்போகுது. ஓகேவா? அப்போ என்ன பண்ணலாம்? It rank ரெண்டுமே ஆப்போசிட் வேற வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நம்ம சொல்லலாமா? அப்போ லேம்டா 7ஆக இருக்கும்போது ரேங்க் ஆஃப் ஏ வந்து 2வாக இருக்குது. ஆனால் rank of A augmented matrix rank of A B வந்து 3ஆக இருக்குது. ஏன்னா இங்கே நான் ஜீரோவாக இருக்குது. ஏன்னா இங்கே நம்ம not equal to 9 போட்டோம். இது நம்ம டிஃப்ரெண்ட்டாக வர மாதிரி நம்மளே அசியூம் பண்ணி அங்கே வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம காமிக்கணும். இதுக்கு தான் நம்மளுக்கு மார்க்ஸ். இப்போ நம்ம இது இந்த எக்லான் ஃபார்ம் வரைக்கும் கொண்டு வந்தது நம்மளுக்கு 2 மார்க்ஸ் தான் தருவாங்க. இதுக்கு மேலே நீங்கள் 3 சப்டிவிஷன் பண்ணுறீங்க இல்லையா, இதுக்கு தான் உங்களுக்கு ஒவ்வொரு சப்டிவிஷனுக்கும் ஒவ்வொரு மார்க். ஓகேவா? இப்போ நம்ம ரேங்க் ரெண்டுத்தையும் நம்ம வேற வேற மாதிரி கொண்டு வந்துட்டோம். வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி லேம்டாவும் மியூவும் சப்ஸ்டியூட் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எழுதிடலாம்? Rank of A is not equal to rank of A bar B. ஓகேவா? Is not equal to rank of A bar B. இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ நெக்ஸ்ட் the system is இன்கன்சிஸ்டன்ட்னு எழுதிடலாம். The system is inconsistent அப்படின்னு நம்ம எழுதிட்டு therefore it has no solution. It has no solution. அதான் நம்மளுக்கு வேணும், அதானே கேட்டிருக்காங்க. எப்போ இந்த லாம்டாவும் மியூவும் எதுவாக இருந்தால் நம்மளுக்கு நோ சொல்யூஷன் கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. நம்ம அதை கண்டுபிடிச்சி கரெக்டாக எழுதிட்டோம். ஓகேவா? எப்போ இருக்கும்? லாம்டா வந்து 7ஆக இருக்கும் போதும் மியூ வந்து 9 not equal to 9ஆக இருக்கும் போதும், இது வேணா இருக்கலாம், ஆனால் 9ஆக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன வரும்? நோ சொல்யூஷன் கிடைச்சிரும். அதனோட எய்ம் கிடைச்சிச்சா? ஈஸியாக இருக்கா? இப்போ நம்ம செகண்ட் சப்டிவிஷன் போயிடலாம். எப்போ நம்மளுக்கு யூனிக் சொல்யூஷன் வரும்? எப்போ வரும் யூனிக் சொல்யூஷன்? உங்களுக்கு கண்டிஷன் தெரியும் இல்லையா? ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் பியும் நம்மளுக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். That is equal to Number of unknown variables. அப்போ யூனிக் சொல்யூஷன் நமக்கு எப்போ வரும்? ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் பியும் ஈக்குவலாக இருக்கணும். ஈக்குவலாக எப்போ இருக்கும்? இது மூணுத்துக்குமே 3 நான் ஜீரோ ரோஸ் இருக்கணும். ஓகேவா? இல்லைனா ஆமாம், 3 நான் ஜீரோ ரோஸ் இருக்கணும், 3 ஈக்குவேஷன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் 3 அன்னோன் வேரியபிள்ஸ் நம்மளுக்கு இருக்குது. ஏற்கனவே 3 அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குது. அப்போ நம்மளுக்கு 3 வரணும். ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் 3 வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன வந்துடும்? நம்மளுக்கு யூனிக் சொல்யூஷன் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா லேம்டா வந்து நான் என்ன பண்ணுறேன்? Not equal to 7 எழுதலாம். Lambda is not equal to 7. ஒருவேளை லேம்டா 7ஆக வர்றா நம்மளுக்கு என்ன வரும்? ஏதோ ஒரு இன்டிஜர் வரும். ஓகேவா? அப்போ அது நான் ஜீரோ ரோ ஆயிடுமா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே மியூ இருக்கு இல்லையா? இது நான் என்ன எடுத்துக்கிறேன்? Belongs to rational sorry real numbers. ஓகேவா? ஏன் நான் ரியல் நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டேன் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏன் நான் not equal to 9 எடுத்துக்கலாமே, ஏன் ரியல் நம்பர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, நம்ம இந்த இடத்துல not equal to 7 போட்டாச்சு. இங்கே எப்படியும் நம்ம ரேங்க் கண்டுபிடிக்கும் போது என்ன வரும்? இதுவும் இது நான் ஜீரோ ரோவாக தான் இருக்க போகுது. ஓகேவா? ஏக்கும் நான் ஜீரோ ரோவாக இருக்க போகுது, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் நான் ஜீரோ ரோவாக தான் இருக்க போகுது. ஆனால் இங்கே இருக்கிற இது நம்பர் எதுவாக இருந்தாலும் இது என்னவா வேணா இருக்கலாம். அப்போவும் இது என்ன வரும்? நான் ஜீரோ ரோ தான் வரும். ஏன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல நம்ம not equal to 7 போட்டாச்சு. ஓகே, அதனால நிச்சயமா இந்த இடத்துல நம்மளுக்கு நான் ஜீரோ நம்பர் வந்துருச்சுனாலே ரெண்டுத்துக்குமே ரேங்க் ஆஃப் ஏக்கும் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸும் என்ன வரும்? நான் ஜீரோ ரோ வந்து ரேங்க் வந்து சேமாக தான் வந்துடும். ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? எனி ரியல் நம்பர்ஸ் போடலாம். That doesn't matter, நம்மளுக்கு கவலையே கிடையாது. ஓகேவா? இப்போ நம்ம என்னன்னு சொல்லலாம்? இப்போ அது யூனிக் சொல்யூஷனாக மாறிடுச்சு. யூனிக் சொல்யூஷனோட கண்டிஷன் என்னது? அப்படி எழுதுங்க. Rank of A equal to rank of A bar B. என்ன பண்ணலாம்? That is equal to number of unknown, number of unknowns, number of unknowns. ஓகேவா? அன்னோன்ஸ் எத்தனை? மொத்தம் 3 இருக்கு. 3 அன்னோன்ஸ் என்னென்ன? X, Y, Z. அதான் நம்மளுக்கு ஈக்குவேஷன் கொடுத்துருக்க அன்னோன். தேர்ஃபோர் என்னன்னு சொல்லலாம்? The system is கன்சிஸ்டன்ட்னு சொல்லலாம். அப்புறம் it has unique solution சொல்லலாம். சொல்லலாமா? பாருங்க, therefore the system is consistent. Unique சொல்யூஷனும் infinitely many solution மட்டும் தான் சிஸ்டம் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். கன்சிஸ்டன்ட். ஓகேவா? அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அது வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் அந்த சம்மை போட ப்ரொசீட் பண்ணணும். இப்போ சிஸ்டம் is inconsistent நம்ம எழுதியாச்சு. அப்போ என்ன எழுதலாம் லாஸ்ட்டாக? It has unique solution. ஓகேவா? It has unique solution. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் தேர்ட் சப்டிவிஷன் பார்க்க போகிறோம். தேர்ட் சப்டிவிஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன்ஸ் நம்மளுக்கு வரணும். எப்போ இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் சொல்யூஷன்ஸ் வரும்? எப்போ ரேங்க் ஆஃப் ஏ வந்து ரேங்க் ஆஃப் பிக்கு ஈக்குவலாக இருக்கணும். சாரி, ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஈக்குவலாக இருக்கணும். ஆனால் நம்பர் ஆஃப் அன்னோன்ஸுக்கு லெஸ் தானாக இருக்கணும். ஓகேவா? நாட் ஈக்குவலாக இருக்கணும். ஓகேவா? ஓகே, நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ்க்கு என்ன வரணும்? நாட் ஈக்குவலாக இருக்கணும். ஓகே, இல்லை லெஸ் தானாக இருக்கணும், எப்படி வேணா இருக்கலாம். இப்படி இருந்துச்சுன்னா நம்ம என்னன்னு சொல்லலாம்? It is infinitely many solution சொல்லலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இது எப்போ இருக்கும்? லேம்டா எந்த வேல்யூவாக இருந்தால், மியூ எந்த வேல்யூவாக இருந்தால் நம்மளுக்கு இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, லேம்டா வந்து ஈக்குவல் டு 7ஆகவும் இல்லை மியூ வந்து ஈக்குவல் டு 9ஆகவும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்? ஏன்னா நம்மளுக்கு இங்கே நம்மளுக்கு 3 இந்த ஈக்குவேஷன் நம்மளுக்கு என்ன வந்துடும்? நான் ஜீரோ ரோ வந்துடும். இந்த ரோ ஃபுல்லாகவே நம்மளுக்கு என்ன வந்துடும்? ஜீரோ ரோஸாக வந்துடும். ஒருவேளை நம்ம இந்த இடத்துல ஜீரோ ஆக்கிட்டோம், இந்த இடத்துல ஜீரோ ஆக்கிட்டோம்னா ஃபுல்லாகவே ஜீரோ ரோஸ் ஆகிடுமா? இப்போ ஜீரோ ரோஸ் ஆயிடுச்சுன்னா rank of A is equal to rank of augmented matrix, ரெண்டுமே என்ன ஒரு ரேங்க் 2 வந்துடும். ஆனால் அன்னோன் வேரியபிள்ஸ் எத்தனை இருக்குது? 3 வந்துடும். புரியுதா? இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன்ஸில் நம்ம வந்து ஒன் பேராமீட்டர் சொல்யூஷன் சொல்லிட்டு இருக்கோம். புரியுதா? ஒன் பேராமீட்டர் என்னது? நம்மளுக்கு 2 ஈக்குவேஷன்ஸ் கிடைக்கும், லாஸ்ட் ரோ வந்து ஜீரோ ரோஸாக இருக்கும். அவ்வளோதான். இதான் நம்மளோட இப்போ பண்ண போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா லேம்டா வந்து எப்போ 7ஆக இருக்குமோ, மியூ வந்து எப்போ 9ஆக இருக்குமோ, ஓகே, அப்போ தான் நம்ம என்னன்னு சொல்லலாம், இந்த கண்டிஷன் ஃபாலோ ஆகும். இங்கே எழுதிக்கோங்க, இங்கே கீழே எழுதிக்கோங்க. இங்கே எழுதிட்டு என்ன பண்ணலாம்? The system is consistent, therefore it has infinitely many solution. Infinitely many solution நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், இந்த சம்மே முடிஞ்சு போச்சு. ஓகேவா? 3 சப்டிவிஷன் நம்ம போட்டோமா? Second subdivision, first subdivision, third subdivision ஒன்று ஒன்றா போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்த உடனே நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிக்கிட்டோம். ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எழுதிட்டு அதை நம்ம ரோ ஃபர்ஸ்ட் நம்ம ரோ இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளுக்கு லேம்டாவும் மியூவும் லாஸ்ட் ரோல இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். ஓகேவா? அப்போ தான் நம்மளால் ரேங்கை நம்ம கரெக்டாக நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், பிரிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எக்லான் ஃபார்ம் கொண்டு வரதுக்காக நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் பண்ணோம். எக்லான் ஃபார்மை கொண்டும் வந்துட்டோம். கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஒரு சப்டிவிஷனாக போட்டோம். நோ சொல்யூஷன்ஸ் வர வைக்கிறது கண்டிஷன் பார்த்து நம்ம சப்டிவிஷன் போட்டோம். அதுக்கப்புறம் யூனிக் சொல்யூஷன் பார்த்தோம். அப்புறம் இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷன் பார்த்தோம். அவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தாலும் உடனே கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேவா? Thank you.